அப்படியே உள்ள வந்தோம்னா காங்கேயம் கன்றுகள் நிறைய வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதோ எல்லாமே அங்கங்க மும்முரமா வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. அடப்பா, எல்லாமே சைஸை பொறுத்து ரேட் வரும்னு நினைக்கிறேன். இதோ கம்பாடி கண்ணு பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்லப்பா, அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். இந்த வண்டி எருதுகள் உள்ள நிக்குது ஒரு ஜோடி. துப்பு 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 துப்புன்னு நிறைய நிக்கும். ஜோடி காளை கன்றுகள், செவலை ஒண்ணு மயில் ஒண்ணு, ரெண்டு அச்சு அசல் பார்த்த மாதிரி அம்சமா இருக்கு. இது யாருக்குன்னு தெரியல. ரெண்டு கண்ணு வாங்கியிருப்பாங்க இருக்கு. வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. கேமரா எடுத்துட்டு இருக்காரு. மாடு கொண்டாந்துருக்கீங்களா? பார்க்க வந்திருக்கீங்க. சரி சரி சரி, ஓகே. மாடு பாக்குறதுக்கு வந்திருக்காங்க. அப்படியே இவரு போட்டுடலாம். யூடியூப் சேனல் நான் செல்லுல பாக்குறது. நீங்க மாடு கொண்டாந்துருக்கீங்களா? அப்படியே இருங்க, மைக்கு மாட்டிடலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க? எத்தனை மாடு கொண்டாந்துருக்கீங்க இன்னைக்கு?
பொள்ளாச்சின்னு விற்றா நாலு ஜோடி கொண்டு வந்தா மூணு ஜோடி வித்தாச்சு, ரெண்டு ஜோடி இருக்கு.
ஆ, ரெண்டு ஜோடி. எது எல்லாம் பொடிக்கணும்னா இல்ல பெரிய மாடுங்களா?
பெரிய மாடு வண்டி ரேஸ் ஓட்டுறது.
ரேஸ் ஓட்டுறது.
ஆ
பெரிய மாடு பாத்துடலாங்களா? கையசம் எங்க இருக்கீங்க?
அண்ணா மேக்காலுக்குண்ணா
மேக்கால கட்டி வச்சிருக்கீங்க. சரி சரி. இந்த வருஷம் வந்து தேர் திருவிழா எப்படி போயிட்டு இருக்குதுங்க?
ஜெகஜோதியே போயிட்டு இருக்கிறேன்.
ஜெகஜோதியா போயிட்டு இருக்கு.
ஆ
இன்னைக்குதான் எல்லாம் கூட்டமே வந்திருக்கு.
இன்னைக்கு கம்மிண்ணா ஒன்றும்.
இன்னும் அதான் இன்னைக்கு நாளைக்குரிய ஃபுல்லா வர்றதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ
சரி சரி சரி, ஓகே.
Okay okay.
Welcome to Tamil Singam channel.
அப்படியே இது எல்லாமே பாத்தீங்கன்னா வண்டி எருதுகள் இருக்கிற இடம். தம்பி இதெல்லாம் ஜோடி என்ன ரேட்டு வருமா? அவரை தான் கேட்கணும், ஓனர் தான் கேட்கணும். ஓனர் ஒரு ஓரமா இருப்பாரு. சரி ஓகே. எல்லாம் மும்முரமா இருப்பாங்களாட்டு இருக்குது. அது மாதிரி சண்டை கடாய் கொண்டாந்துருக்காங்க. கன்றுகள் முதற்கொண்டு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு பாக்குற அட்டகாசமா. நல்லா கைப்பழக்கமான கண்ணு, கூப்பிட்டுன்னு வந்துட்டு அப்படியே. சரி ஓகே. நாங்கள் மும்முரம் பிஸியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். பசுமாடு, வண்டி எருது, இது வண்டி எருது தான். இந்த பொடி கன்றுகள் தான் நிறைய வந்திருக்கு விற்பனைக்கு. பெரிய பெரிய மாடுகள் ஓரளவுக்கு இருக்கு. அதுவும் அதிகம்னு சொல்ல முடியாது, கம்மின்னு சொல்ல முடியாது. அங்க பாருங்க, ஜெய் ஜாண்டிக்கா ஒரு காளை. ஏண்டா சுத்துறா சின்ன பையன், அருமையான காளைங்க. யாருக்குன்னு தெரியல.
நல்லா ஜெய் ஜாண்டிக்கா இருக்கு. இந்த மாதிரி வண்டி ஏறுது அங்க இருக்கு பாருங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா காராம் பஸ்ஸு ப்ளஸ் செவலை ரெண்டு எருது பார்க்க நல்லா சம்மு நெட்டு நீளமான எருது, நல்ல பெரிய வர்க்க எருது, அம்சமா இருக்கு. விலை பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன விலைக்கு முடிக்கிறாங்கன்னு தெரியல. காராங்கால
நம்ம
ஜம்முன்னு இருக்கு ரெண்டு எருது. இப்படி ஒரு சுத்திலே ஒரு நோட்டம் பார்ப்போம் எப்படி இருக்கு. ஹைட்டு ஹைட்டுமா ஜம்முன்னு இருக்குங்க. அருமையான ஜோடி.
அப்ப இப்படி கேட்டு எப்படிங்க? நான் பொய்யா சொல்ல போறேங்க.
செவலை கொஞ்சம் சாப்பிட்டு டைப்பு, கொஞ்சம் ஆடு டைப்பு.
ஆனா ரெண்டு ரெண்டே முக்கால் லட்சம் வாங்கணும். இது ரெண்டரை ரெண்டே கால் ஃப்ரீ பஸ்.
என்ன ரேட்டுங்களாம்மா?
அண்ணா ரெண்டு ரெண்டே கால் சொல்றாங்கண்ணா.
ரெண்டே கால் வருதுங்களா?
ம்.
நல்லா எருது, பெரிய எருது, எப்படியும் பல் சேர்ந்துருக்கும். ரெண்டே கால் ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. எருது பார்க்கறது நல்லா ஜம்முன்னு இருக்கு அம்சமா. அது போக நிறைய கன்றுகள் இன்னைக்கு போன தடவை விட இந்த தடவை நிறைய வந்திருக்கு. எல்லாம் அங்கங்க ஓய்வுல இருக்கிறாங்க. ஏய் ஏய் கம்முனு போடா. முறைக்கிறதுக்கு வரானா இடிக்கிறதுக்கு வரானானே தெரியல. கொஞ்சம் சொல்றானா என்ன ஏதுன்னு தெரியுமா நீங்க? சரியா? நிறைய மாடுகளை பத்தி பாசத்துக்கு ஏங்கி கிடக்கு. நிறைய கன்றுங்க பார்த்தோன்னே பக்கத்துல முட்டுற மாதிரி வருவாங்க, அப்படியே கொஞ்சம் சொல்லிடுவாங்க. நான் இதெல்லாம் காங்கேயம் செவலையில சேர்றது. அங்க ரெண்டு பேர் ஒரு ரெண்டு பேர் மோதிக்கிற கண்டிஷன்ல நிக்கிறானுங்க. ஸ்டில்லு நல்லா இருக்கு, அருமையான ஸ்டில்லுங்க. ரெண்டு கண்ணு நல்லா பாக்குறதுக்கு அட்டை அச்சா அச்சாசால் அப்படியே ஜம்முன்னு இருக்கு. எல்லாம் கொஞ்சம் வெய்ய தாங்காம அப்படியே ரெஸ்ட்ல உட்காந்துட்டாங்க.
எங்கடா போய் ஒண்ணு போச்சோன்னா எப்படின்னா
ஒண்ணு பத்தா
கொடி மாடுடா, கொடி மாடு.
பொடி மாடு ஒண்ணும் பத்து சொல்றாங்களா? உழவு மாடு வண்டி மாடு இது கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஹையஸ்டாக தான் போக மாட்டிருக்கு. ஆமாப்பா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. நல்லா பேசுகிற கண்டிஷன்ல யாரும் இல்லைப்பா. எல்லாம் மும்முரமாக வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாமே வண்டி எருதுகள் தான். பெரிய பெரிய எருதுகள் இருந்து பொடி கன்றுகள் மட்டும் எல்லாம் நிறைய இருக்கு. எத்தனை நேரம் நம்ம காமிச்சிட்டே வர்றது? ஆயிரக்கணக்கில் குவிஞ்சு கிடக்குதுங்க.
யூடியூப் சேனல் இல்ல?
ஆமாம்.
என்ன சேனல்?
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இந்த வாரம் வந்து நம்ம அந்தியூர் குருநாதசாமி கோயில் தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க,
விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கீங்க? எத்தனை உருப்படி இறக்கி இருக்கீங்க?
ஒரு நாற்பது உருப்படி கொண்டு வந்திருக்கிறேங்க.
ஆ
அப்புறம் முந்தானே இது கொண்டு வந்தேங்க.
சரிங்க.
திங்கக்கிழமையிலேருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு செவ்வாய் புதன், இன்னைக்குலேருந்து ஆரம்பம் ஸ்டார்ட் ஆயிருக்கு விற்பனையே.
இன்னைக்கு இன்னைக்கு புதன்கிழமை, இன்னும் நாலு நாள் இருக்குங்களா?
ஆ புதன் புதன் ஆ வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு நாலு நாள்.
ஞாயிறு மட்டும் இருக்கும்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா.
ம்
அப்படியே ஒவ்வொன்றும் விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
ஏன் பார்த்துலாங்க.
பார்த்துடலாங்க.
ம்
அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க. நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க, எந்த எந்தெந்த மாதிரி சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிடுங்க.
நம்ம வந்து ஆருத்ரா கேட்டல் ஃபார்ம் கவுந்தப்பாடிங்க.
ஆ
கவுந்தப்பாடிலேருந்து ஈரோடு மாவட்டம் தான் கவுந்தப்பாடி, அங்கேருந்து வரேங்க.
ம்
நம்ம கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு பதினஞ்சு பதினொன்று எண்பத்தெட்டு எழுபத்தி ஏழுங்க.
சரிங்க. இப்போ வந்து காங்கேயம் கன்று மட்டும்தான் பண்ணுறேன் நீங்கள்.
ஆமாம் ஆமாம், காங்கேயம் கன்று மட்டும்.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எத்தனை ரூபாயிலிருந்து கன்றுகள் இருக்குண்ணா?
ஸ்டார்டிங் பத்து ரூபாயிலிருந்து இருக்குங்க.
பத்து ரூபாயிலிருந்தே இருக்குது.
ஆமாங்க.
பத்து ரூபாய்க்கு எதுங்க
அந்த கன்று இருக்குது பார்த்தீங்களா, மேலே கன்று, பொடி கன்று,
அந்த பொடி கன்று? கருடுமோ காரிங்களா இல்லை
காடு மோக்கா, அது கிடாரி கன்றுங்க.
அது கெடாரிங்களா?
ஆ
அதாவது இந்த பொடி கன்று இங்கே இருக்கிறதுங்களா?
ஆ ஆ அது வந்து ஒரு பன்னெண்டு ரூபா வருங்க.
பன்னெண்டு ரூபா ரேஞ்சு வரும்.
ஆ இது ஒரு பத்து ரூபா ரேஞ்ச் வருங்க.
இது ஒரு பத்து ரூபா ரேஞ்சுக்கு.
ஆமாம்
கண்ணு நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம், சூப்பராக இருக்கு.
சுழி எல்லாங்க
ஆ சுழியெல்லாம் சுத்தங்க, சுழியெல்லாம் சுத்தங்க.
சுழியெல்லாம் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம்
சரி ஓகே. இது பத்து ரூபா ரேஞ்சு காளைக்கண்ணு.
ஆமாம் ஆமாம். இது லம்பாடி கன்று, கிடாரி கன்றுங்க.
இதுங்க லம்பாடியில் கருடு முகத்தில் சேர்ற கெடாரி.
காடுமா. ஆமாங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது ஒரு பன்னெண்டு ரூபா வருங்க.
பன்னெண்டு ரூபா ரேஞ்சு.
ம்
அதெல்லாம்ண்ணா
இதெல்லாம் ஒரு இருபது ரூபா வருங்க கன்று.
இருபது ரூபா ரேஞ்சுக்கு வரும். எல்லாமே ஒரு ஆறு எட்டு மாதம் கன்று இருக்குங்களா?
ஆமாம், இருபது ரூபா ரேஞ்ச் வரும். ஆமாம், ஆ எட்டு மாதம் கன்று. இது காரி கன்று பாஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தாச்சுங்க.
எட்டு மாத கன்று.
இன்னும் பிடிச்சிட்டு போகாமல் இருக்கிறாங்க.
விற்பனை முடிஞ்சுங்களா பாஞ்சு ரூபாய்க்கு?
ஆ விற்பனை முடிஞ்சிருச்சு.
காரி காராங்காலையாட்டிருக்கு.
ம் காராங்காலைங்க.
காரிங்கிறீங்க. காராங்கால கன்று பாஞ்சு ரூபாய்க்கு தான் முடிச்சிருக்கீங்க.
ஆமாம். ஆ பாஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
பரவாயில்ல.
ஆ இந்த சேவலக்க இந்த எருது ரெண்டு, இது நாலு பல்லு, அது கடப்பல்லு முளைப்பு.
அப்படியே அந்த பெரிய மாடுகள்லாங்க வண்டி ஏறுது. இது கடப்பல்லும் முளப்பு ரெண்டுமே வண்டி ஏறுதுங்க.
ஆமாங்க. ஆ வண்டி வண்டி உழவு கேண்டி. ஹே
வண்டி பழக்கம் உழவு பழக்கத்தோடு இருக்கிற எருதுகள் ரெண்டுமே. இது என்ன ரேட்டு சொல்ல, என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்கீங்க?
இது ஒன்று நாற்பது சொல்லிட்டு இருக்குங்க. இன்னும் விலை முடியல, கேட்டிருக்காங்க.
ஆ விலை மோதிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு தானே முதல் நாள், நீ போக போத்தானே கொஞ்சம் சூடு பிடிக்கும்.
ஆமாம்மா. ஆ ஆமாங்க.
அது போக அந்த கிராஸ் பீடு எல்லாம் இருக்க மாட்டிருக்கு.
இந்த கிர் கிராஸ் ஒன்று வந்திருக்குங்க.
கிர்ரு கிராஸு கிர்ரிலே செவலை.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன ரேட்னா வரும்?
இது ஒரு இருபத்தி மூணு ரூபா சொல்லிட்டு இருந்துச்சுங்க.
இருபத்தி மூணு.
ஆ
எத்தனை ஒரு ஆறு மாதம் கன்று இருக்குங்களா?
ஒரு ஒம்பது மாதம் ஆச்சுங்க கண்ணுக்கு.
ஒம்பது மாதம்.
ஆமாம்.
சரி சரிங்க. அது போக இது எல்லாமே இருக்கு.
அது போக இதெல்லாம் காளைக்கன்று, இது கெடாரி கன்று.
அதெல்லாம் கெடாரி கன்று. இதுல மாடு பார்த்துடலாங்க. மாடு என்ன ரேட்ல இருந்து வருதுங்க?
மாடு இது இன்னும் பல் போடலைங்க.
பல் போடாது.
ஆமாம், கெடாரி கன்று.
சினை ஆயிருச்சுங்களா?
இல்லை, கெடாரி கன்று கன்று மாடுங்க அது.
கண்ணோட இருக்கு.
ஆமாம்.
கண்ணு கெடாரி கண்ணுங்க. அதான் அண்டல வச்சிருக்காங்க.
ஆ, அந்த பக்கம் அந்த பக்கம் இருக்குது பாருங்க.
அந்த பெரிய மயிலுங்களா?
ஆமாம். ஆ, மயிலக்கன்று.
சரி சரிங்க.
ஆ ம்.
அந்த மயில கண்ணு. இது என்ன ரேட் வருதுங்க?
இது ஐம்பத்தி ஆறு ரூபா சொன்னாங்க.
ஐம்பத்தி ஆறு.
ஆமாம்
நல்லா வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடு.
ஆமாம், இன்னும் பல்லு போடலைங்க.
இன்னும் பல் போடல.
அது ஆறு பல்லு.
அது ஆறு பல் தரத்துல.
ரெண்டாம் நீத்து காளைக்கன்று.
காலக்கண்ணு இந்த கண்ணுங்களா?
ஆமாம், இந்த கன்று.
இந்த கண்ணோட இருக்கு.
ஆமாம்.
அது பால் அளவெல்லாம் எத்தனை கொடுக்குங்க?
பால் ரெண்டரை லிட்டரு இப்போ கன்று போக ரெண்டு லிட்டர் பேசலாங்க.
கண்ணுக்கு போக ரெண்டு லிட்டர் பீச்சலா.
ஆமாம்.
சரி சரிங்க. சரி ஓகே. அது போக இது கிடாரிங்களா?
ஆ, இதுக்கு கிடாரி ஆறு மாதம் செவலை கிடாரிங்க, ரெண்டு பல்லு.
ஆறு மாதம் சனைங்களா?
ஆறு மாதம் சேனா கன்ஃபார்முங்க.
ஆ இது என்ன விலை வருண்ணா?
இது முப்பத்தி ஆறு ரூபா சொல்லிச்சுங்க.
முப்பத்தி ஆறு.
ஆ,
சரி ஓகே. அது ம் ஓ எல்லா ரகத்துலேயும் இருக்கு.
இது மயில கிடாரி கன்று. எல்லா இதுலையும் இருக்குது.
சரி ஓகே. இந்த மாதிரி அது ஒரு கிடாரி கண்ணு.
அது ஒரு கிடாரி கன்று. ஆமாம்.
இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க மறுபடியும்.
ஆ, பழனிசாமி, கவுந்தப்பாடி, ஈரோடு மாவட்டங்க.
ம்
கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு பதினஞ்சு பதினொன்று எண்பத்தி எட்டு எழுபத்தி ஏழுங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரி, ஓகே, நன்றி.
அதே மாதிரி சந்தையிலே பெரிய எருதுன்னு சொல்லலாம். நல்லா ஒரு ஏழு அடி ஹைட்டுக்கு பக்கமாக வரும். இங்கே பாருங்க, மயிலையில சேர்ற பெரிய எருது. அதே மாதிரி அதுக்கு ஜோடியா இன்னொரு எருது வச்சிருக்காங்க. செவலையில சேர்ற, செவலையா பிள்ளையில சேர்ற எருதுன்னு நினைக்கிறேன். ஆள் பாக்குறதுக்கு இந்த பாகுபலியில வர மாதிரியே இருக்கிறானுங்க ஒவ்வொருத்தரும். ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு அடி ஹைட் வருவானுங்க இருக்கு. கொம்பே பாத்தீங்கன்னா சரியான கொம்பு, மண்டை காண அந்த மாதிரி செட்டு, அருமையான செட்டு கனமே. அப்படியே அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணன் கிட்ட கேட்டு பார்ப்போம் என்ன ரேட்டு வருது என்ன ஏதுன்னு. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வரீங்க? ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க. உங்க பேரு?
அண்ணா ஆப்பக்கூடல் பக்கத்தில் வேம்பத்தி, லோக்கல் தான்.
ஆ லோக்கல் தான். நீங்க எப்படி வியாபாரியா இல்லை வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாங்க, வியாபாரிங்கண்ணா.
வியாபாரி.
ஆமாங்க,
இன்னைக்கு வந்து நம்ம அந்தியூர் தேர் திருவிழாக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
இருபத்தஞ்சி ரூபாய் கொண்டாந்துக்கிறேன்.
இருபத்தஞ்சு உருப்படி.
ஆமாங்க
அதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிற அந்த ரெண்டு பெரிய எருதுகள் தான்.
ஆமாங்கண்ணா.
சந்தையிலேயே பெரிய எருது இதாக இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஏன்னா இது வந்து எத்தனை வருஷம்னா இருக்கு இந்த எருது ஒவ்வொன்றுக்கும்?
அண்ணா ஒவ்வொரு இதுக்கு எட்டு வருஷத்துக்கு மேலே இருக்குண்ணா.
எட்டு வருஷத்துக்கு மேல இருக்கும்.
மேலே இருக்கு.
ஆள் பாக்குற நல்லா ஜெய் ஜாண்டிக்கா இருக்கிறாங்க.
ம்.
என்ன வேலைக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க இந்த எருதுகளை?
அண்ணா கரும்புக்கு ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் போயிட்டுருண்ணா.
ஆ கரும்பு உழவு எல்லா பழக்கமும் இருக்கு.
எல்லா பழக்கம் உண்டு.
சரி சரிங்க. என்ன ரேட்னா சொல்றீங்க?
அண்ணா ரெண்டே முக்கால் சொல்கிறோம்.
ஆ என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
ரெண்டு ரெண்டு முப்பது வரைக்கும் கேட்டுருக்குறாங்க.
ரெண்டு முப்பது மட்டும்.
ம்.
சரி ஓகே. இது வந்து இடம் வளம் கரெக்டாக நிற்குதுங்களா?
ஆமாம், கரெக்டாக இருக்குங்கண்ணா.
கரெக்டாக நிற்கிது.
ஆமாங்கண்ணா.
இதுல ரெண்டுல ச சந்தன பிள்ளை ப்ளஸ் மயிலையில எது சூட்டிப்பான கண்ணு?
ரெண்டுமே சூட்டி பானை கட்டுண்ணா.
ரெண்டுமே சூட்டிப்பானது தான்.
ரெண்டுமே சூட்டி பானை.
சரி சரிங்க. இப்போ ரெண்டு முப்பது மட்டும் கேட்குறாங்க.
ஆமாங்கண்ணா.
நீங்கள் என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்குற மாதிரி ஐடியா பண்ணுறீங்கண்ணா?
ரெண்டு ஐம்பதுனா கொடுத்துலான்ட்டு இருக்குங்க.
ரெண்டு ஐம்பதுனா கொடுக்கலான்ட்டு.
ஆமாங்கண்ணா.
சரி, அது போக வந்து இந்த மாடு எல்லாமே உங்களுதா?
ஆமாங்கண்ணா, நம்மளது.
இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து வருதுண்ணா ஸ்டார்டிங்?
அண்ணா பதினஞ்சுலேருந்து வருதுங்கண்ணா.
பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து இருக்கு.
பதினஞ்சாயிரம்.
இதெல்லாம் இந்த ஜெர்சி எல்லாம் என்ன ரேட்னா வரும்?
அண்ணா இது பதினஞ்சாயிரம் வருங்கண்ணா.
பாஞ்சு ரூபா. ஒரு ஆறு மாச கன்று இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஆறு மாச கன்று, பொடி கண்ணுல இருந்து எல்லாமே நிறைய வச்சிருக்காங்க.
ம் எல்லாமே இருக்கு
அது போக மாடு காங்கேயம் பசு மாடு வச்சிருக்காங்க. டேய் பின்னாடி இருந்து தலையாட்டி பயமுறுத்துறேன். பசு மாடு அது என்ன ரேட்னா வருது?
அண்ணா. அது மாடுங்கன்று இருக்குது, செவலக்கன்று.
செவலக்கண்ணோடு இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் என்ன ரேட் வருதுங்க? எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும்?
அண்ணா நேரம் ரெண்டு லிட்டர் வருங்கண்ணா.
சரிங்க, அறுபத்தி அஞ்சு சொல்றீங்க கிடாரி கண்ணோட.
அறுபத்தஞ்சு ரூபா சொல்லுது கிடாரி கண்ணோட. நாலு பல்லு.
வீட்டுக்கு ஏற்ற மாடு.
ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க. இந்த கண்ணெல்லாம் என்ன ரேட்னா வரும்? காரி
காரி மயிலில் பதினஞ்சு ரூபாய்க்கு ரேட்டு வருங்கண்ணா.
பதினஞ்சு ரூபா ரேட். அது போக எல்லா எல்லாமே மிக்சிங்கில் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
அதாவது கலப்பின மாடுகள் இருந்து நாட்டு மாடுகள் மட்டும்.
எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்குங்கண்ணா.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா?
தந்துக்கலாங்கண்ணா.
இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
அண்ணா எல்லா சந்தைக்குமே போவோங்க.
எல்லா சந்தைக்குமே போவீங்க.
எல்லா சந்தைக்கும் போவோம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே உங்க நம்பர் இருந்தால் சொல்லிருங்க. தேவைப்படுறவங்க இந்த சந்தையில வாங்க முடியலனாலும் பின்னாடி வேற சந்தையில கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்கிட்டோம்.
Double nine four two five three double zero six zero.
ம் Six zero. பேருங்க?
பிரகாஷுங்க.
பிரகாஷ். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.